Hello friends, welcome back Spanish நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 10ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 24ஆம் நாள். கிழமை வந்து மங்களகரமான வெள்ளிக்கிழமை. இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை 3 சிறப்புகளை கொண்டிருக்கு. ஃபஸ்ட்டு நாளை நாள் மங்களகரமான வெள்ளிக்கிழமை, ரெண்டாவது நாளை நாள் சங்கடகர சதுர்த்தி, மூணாவது நாளை நாள் கார்த்திகை விரதம். ஸோ இது மூணுமே நாளை ஒரே நாளில் சிறப்பாக வர்றதுனால நாளை வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியமான நாளாக ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. இந்த முக்கியமான நாளில் புரட்டாசி மாதத்தில் சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறதுனால நாளை நாள் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை உச்சரித்து நான் சொல்கிற மாதிரி விநாயகரை இப்படி வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் யாவும் தொலையும். ஸோ உங்கள் துன்பங்கள் யாவும் தொலைகிறதுக்கு எப்படி விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எப்படி விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த மாதிரி விநாயகர் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. சரி, விநாயகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ நான் சொல்கிற மாதிரி விநாயகர் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. அதை விட இன்னொன்று என்னென்னா, இதை செய்கிறது வெள்ளிக்கிழமை நாளை நாள் கார்த்திகை விரத நாளில் செய்கிறீங்க. ஸோ அதனால் இன்னும் உங்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கும். சரி, இப்போ எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே முழுமுதற் கடவுளாக இருக்கிறது விநாயகர் தான். விநாயகருக்கு உகந்த நாட்கள்னால் சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தியே சொல்லலாம். இப்போ வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி. ஏன்னா பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தி, பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் தேய்பிறை நாட்கள், அதில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படும். ஸோ இந்த சதுர்த்தியில் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை உச்சரித்தால் கண்டிப்பாக விநாயகருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. சங்கடங்களை அகற்றக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொண்டு வந்தால் நம்மளை பிடித்த பீடைகள் விலகி சந்தோஷம் பெருகும் என்பது ஒரு தீவிர நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நாளை வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாத சங்கடகர சதுர்த்தி. இந்த விரதத்தில் விநாயகரை இப்படி வழிபாடு செய்யுங்க. சங்கடம்ங்கிறது துன்பம், அறம் என்றால் நீக்குதல். நம்ம துன்பங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த இந்த சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள முறையை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க வாங்க. சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொண்டு நாளை நாள் செவ்வாய் பகவான் தன் பதவியை அடைந்தார் என்பது புராணத்தில் கூற்று. இப்படி சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியதை உங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணிதை எண்ணிப்படி அடையலாம் என்பதற்கு புராண சான்றுகள் உதாரணமாக அமைந்திருக்கு. ஈசனை பிரிந்த பார்வதி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து மீண்டும் ஈசனை அடைந்தார் என்பது ஒரு இது இருக்கு.
இப்படி தேவாதி தேவர் முதல் அத்துணை தெய்வங்கள் வரை அனுஷ்டித்த சங்கடகர சதுர்த்தி புரட்டாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமை நாமும் அனுஷ்டித்தால் எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெறலாம். ஸோ நாளை ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகர் கோவிலுக்கு செல்லணும். அங்குள்ள விநாயகரை தரிசனம் செய்யணும். நம்ம பாவங்கள் நீங்கள் 9 முறை அவருக்கு முன்னாடி தோப்பு காரணம் போடணும். அது சிறந்த பலனை கொடுக்கும். அப்புறம் விநாயகருக்கு உகந்த அரச இலைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அவருக்கு கீழ் வரக்கூடிய மந்திரத்தை உச்சரித்து கொண்டு அர்ச்சனை செய்வது கூடுதல் பலன்களை கொடுக்கும். எல்லாருக்குமே வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். துன்பங்கள் யாவையும் விலக இறை வழிபாடு ஒன்றே ஆதாரோ. விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரை சங்கடகர சதுர்த்தியில் இவ்வாறு வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய சங்கடங்கள் நிச்சயம் தீரும். ஸோ விநாயகர் மந்திரம் என்னங்கிறத சொல்கிறேன். அந்த இலையோடு அர்ச்சனை செய்யுங்க. கஜனானம் பூத கணாதி ஸ்வாதம் கபித்த ஜம்பு பலாசார பதஸ்தம் உமஸ்தம் சோக வினச காரணம் நவமி விக்னேஸ்வர பாத பஞ்சகம். இதுதான் மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் கோவிலுக்கு போய் நீங்கள் விநாயகருக்கு முன்னாடி சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. திரும்ப விநாயகர் மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கஜனான பூத கணாதிஸ்வாதம் கபித்த ஜம்பு பலாசார பதஸ்தம் உமஸ்தம் சோக வினச காரணம் நவமி விக்னேஸ்வர பாத பஞ்சகம். ஸோ இந்த மந்திரம்தான். ஒருவேளை கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே உணவெதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து விநாயகர் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து நெய்வேத்தியம் படைக்க கொழுக்கட்டை சுண்டல் முதலானவன வைத்து அருகம்புல் சாத்தி தீபாரணை காண்பித்து இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை உச்சரித்து அலச இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க. எளிமையான முறையில் இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் ஏராளம். முழு நேர விரதம் இருக்க முடியாதவங்க பாலும் பழமும் எடுத்துக்கொண்டு நாளை நாள் விரதம் இருக்கலாம். விநாயகருக்கு அருகம்புல் சாற்றுவது எவ்வளவு சிறப்புக்குரியது என்பது கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறு அருகம்புல்லுக்கு இருக்கக்கூடிய சக்தி கூட எவ்வளவு செல்வத்தை நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காது. அருகம்புல்லால் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா அதுவும் நல்லது. அருகம்புல் அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் சுபகாரிய தடைகள் விலகும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள், வருமான தடை போன்றவை நீங்கி செல்வம் உயரும். அதுவும் இந்த புரட்டாசி மாத வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் அருகம்புல்லை வைத்து விநாயகரை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம். எனவே அருகம்புல் வைக்க நாளை நாள் தவறாதீங்க, மறக்காதீங்க. கோவிலுக்கு சென்று அருகம்புல் மாலை சாற்றி விநாயகரை தரிசனம் செய்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே விநாயகருக்கு அருகம்புல் வைத்து தரிசனம் செய்தாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அருகம்புல் விநாயகருக்கு வைக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யணும். இதோடு தடையில்லா செல்வம் பெற நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வழிபாடு வந்து செய்யணும். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
இது தடையில்லா செல்வம் பெற மகாலட்சுமியை வேண்டி நாளை நாள் வழிபாடு செய்யணும். ஏன்னா நாளை நாள் மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை, அதனால் இந்த வழிபாடு செய்கிறது நல்லது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நாளை நாள் சந்திரனுடைய ஆதிக்கம் என்பது அதிகமாக இருக்கும், கூடவே சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கும். எனவே நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான நாள். நாளை புரட்டாசியுடைய வெள்ளிக்கிழமை, அதுவும் கார்த்திகை விரதத்தில் சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இன்னொன்று என்னென்னா சங்கடகர சதுர்த்தி. இதெல்லாம் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது என்று கூறப்படுது. இந்த மாதங்களில் வரக்கூடிய நாளை நாளன்று நிலவு பெரிதாக தெரியும் என்று கூறப்படுது. ஸோ புரட்டாசி வெள்ளிக்கிழமை நாளை நாள் வரக்கூடிய அந்த நிலவை தரிசனம் பண்ணுங்க. அதே போல் இரவு மகாலட்சுமி தாயார் அனைவருடைய இல்லத்திற்கும் சென்று அருள் பாலிப்பாங்க என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட நாளை நாளில் நாம் செய்ய வேண்டிய மகாலட்சுமி வழிபாடை தான் சொல்ல போகிறேன். ஏன்னா மகாலட்சுமி வீட்டுக்கு வரும்போது இந்த வழிபாடு செய்தீங்கன்னா அவங்க ரொம்ப குளிர்ந்து நம்ம வீட்டிலேயே தங்கிடுவாங்க. ஸோ சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை நாளான நாளை நாள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு செல்வ வளத்தில் எந்தவித குறையும் இருக்காது என்று கூறப்படுது. அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகையும் சங்கடகர சதுர்த்தியும் நாளை நாள் இது ஒரு யோகத்தை உருவாக்குது. இந்த நாளில் நாம் மகாலட்சுமி தாயாரை மறவாமல் வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூறுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான வழிபாடை இப்போ நான் சொல்கிறேன், இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. மகாலட்சுமி வழிபாட்டை இரவு 10 மணிலேருந்து 12 மணிக்குள் நாளை நாள் செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் வீட்டு பூஜையில் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்க. வீட்டை சோழி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சோழியால் சத்தத்தை எழுப்புங்க. சந்தன ஊதுபத்தியை காட்டி மனம் அதிகமாக இருப்பது போல் பார்த்து கொள்ளுங்க. அதாவது சந்தன ஊதுபத்தி காட்டி அதனுடைய மனம் வீட்டில் அதிகமாக இருப்பது போல் பார்த்து கொள்ளுங்க. நாளை தினம் மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக பால் இல்லைன்னா ஜவ்வரிசி பாயாசம் போன்றவற்றை செய்து வைங்க. அவ்வாறு வைக்கும் பொழுது அதில் சிறிதளவு குங்குமப்பூவை சேர்த்து கொள்ளுங்க. ஜவ்வரிசி பாயாசம் தயார் செய்யும் போது அதில் சர்க்கரைக்கு பதிலாக கற்கண்டு சேருங்க. இது சுக்கிர பகவானுடைய அருளை பெற செய்யும். இப்படி நெய்வேத்தியம் வைத்து மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம் சகஸ்ராமம் போன்றவற்றை பாராயணம் செய்து மகாலட்சுமி தாயாரை நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு நெய்வேத்தியமாக வைத்த பொருளை சந்திரனின் ஒளிப்படும்படி குறைந்தபட்சம் 5 நிமிடமாவது வைத்திருந்து பிறகு அதை எடுத்து வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக உண்ண வேண்டும். இப்படி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் நாளை நாள் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா ஒரே நாளில் நம்ம வாழ்வில் தடையில்லாத செல்வத்தை பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட நாளை நாள் வழிபாடு செய்து பயன் பெறுங்க.
இதை நீங்கள் வழிபாடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து 4 நாள் வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.